السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه، ونصلي ونسلم على حبيبه ونجيبه وخيرته في خلقه، حافظ سره ومبلغ رسالاته، بشير نعمته ونذير نقمته، سيدنا ونبينا أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعلى آله الأطيبين الأطهرين والمنتجبين الهداة المهديين، سيما بقية الله في الأرض، وصلى الله على أئمة المؤمنين وهداة المستضعفين وحماة المؤمنين. أوصيكم عباد الله بتقوى الله. அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து சாந்தியும் சலவாத்தும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களது பரிசுத்த குடும்பத்தினர்கள், அஹ்லுல் பைத்துகள், இமாம்கள், அனைத்து நல்லடியார்கள் இந்த புனிதமிகு கடமையை நிறைவேற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் மூமின்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக வேண்டியவனாக, ஊசிக்கும் இபாதல்லாஹ் பித்தக்வல்லாஹ். இந்த புனிதமான கடமையில் வலியுறுத்தப்படுகின்ற முக்கியமான அல்லாஹ்வுடைய தக்வா அச்சம், இறையச்சம் என்கின்ற இந்த விடயத்தை முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் பேணிக் கொள்ளுமாறு, கடைபிடித்துக் கொள்ளுமாறு வலியுறுத்துகின்றேன், உபதேசிக்கின்றேன். மனிதனுடைய அனைத்து அம்சங்களும் அவருடைய வாழ்க்கையும் இந்த தக்வா என்று சொல்லப்படுகின்ற இறையச்சத்தை மையமாக வைத்துத்தான் அமைய பெற்றிருக்கிறது, பெருமதியாக கணிக்கப்படுகிறது. எந்த ஒரு அமலும் எந்த ஒரு மனித நடத்தையும் தக்வாவை பேணிக்கொள்ளாத நிலையில் செய்யப்படுகின்ற போது, புரியப்படுகின்ற போது அது அர்த்தமற்றதாக, பெறுமதியற்றதாக இருக்கிறது. இதனால் எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களில், எங்களுடைய சிந்தனைகளில், எங்களுடைய நடத்தையில், எங்களுடைய விவாதத்துகளில், எங்களுடைய ஏனைய தனி மனித கூட்டு வாழ்க்கையில் இந்த விடயத்தை கடைபிடித்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு உகந்த முத்தகீன்களாக, அவருடைய தக்வாவை கடைபிடித்தவர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா எங்கள் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. லிபாசு தக்வா தாலிக கைர். தக்வா என்கின்ற அந்த ஆடைதான் மிகவும் சிறந்த ஆடை என்று புனிதமிக்க அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே மனிதனை சகலவித பாவங்களில் இருந்தும், துர்நடத்தைகளில் இருந்தும், மானக்கேடான தீய காரியங்களில் இருந்தும் பாதுகாக்கின்ற ஒரு ஆடையாக இந்த தக்வா இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கின்ற இந்த நாட்கள் மாதங்கள் மிகவும் இஸ்லாமிய மாதங்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. மனிதனை ஒரு கணம் அவனுடைய ஒரு வருட வாழ்க்கையிலே அவனை பரிசுத்தப்படுத்துவதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற, தனித்துவம் பெற்றிருக்கின்ற மாதங்களாக இந்த மாதங்கள், நாங்கள் வீற்றிருக்கின்ற மாதங்களும் நாட்களும் இருக்கின்றன. புனிதமிகு ரமதான் மாதத்தை அண்மித்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். புனித ஷாபான் மாதத்தை அடையவிருக்கின்றோம். இப்போது நாங்கள் புனித ரஜப் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்று மாதங்களும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை, தக்வாவை மனிதன் பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிறந்த சந்தர்ப்பங்களாக மனிதனுக்கு ஆக்கி அருளப்பட்டிருக்கிறது. இந்த ரஜப் மாதத்திலே நாங்கள் பலவிதமான முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். புனிதமிகு அஹ்லுல்-பைத் இமாம்களின் பலர்களுடைய பிறந்த தினங்களும் அதே போன்று அவர்களுடைய ஷஹாதத் நிகழ்ந்த தினங்களும் இந்த நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றன. ரஜப் மாதத்தின் இருபத்தி ஐந்தாவது தினம் இமாம் மூசல் காதிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஷஹாதத் நிகழ்ந்த தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய இந்த நாளில் இருபத்தி ஆறாவது தினமாகிய இன்று ஹசரத் அபூ தாலிப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத் நிகழ்ந்த தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இருபத்தி ஏழு ரஜப் மாதம் புனிதமிகு வீச தினமாக இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் வழங்கப்பட்ட அந்த புனிதமிகு பதவி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இந்த நாட்கள் எங்களுக்கு எங்களுடைய நோக்கங்களை, எங்களுடைய வாழ்வியல் இலக்குகளை ஒரு கணம் மீட்டி கொள்வதற்கும், அந்த இஸ்லாமிய பாதையிலே நாங்கள் பயணம் செய்வதற்கும், ஒரு கணம் எங்களை மீள பரீட்சித்துக் கொள்வதற்குமான நாட்களாக இவைகள் இருக்கின்றன. இமாம் காதிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மிகவும் முன்னுதாரணமான ஒரு வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுமாராக முப்பத்தி ஏழு வருடங்கள் அவர்களுடைய இமாமத் காலத்திலே அவர்கள் பதினாறு வருடங்களை சிறையிலே அவர்கள் கழிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய காலம் இருந்திருக்கிறது. ஒரு இறைவனுக்கு மிகுந்த ஒரு நல்லடியானாக, சமூகத்திற்கு மிகவும் பயனுள்ள ஒரு மனிதனாக, இறைவனுடைய திருப்தியை பெற்ற ஒரு மாமனிதர் இவ்வாறு ஒரு சோதனைக்குட்படுத்தப்பட்ட ஒரு நீண்ட காலத்தை அவர்கள் சிறையிலே அவர்கள் கழிக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அவர்களுக்கு வருகிறது என்று சொன்னால், மூமின்கள் எந்த நிலையிலும் இவ்வாறான சோதனைகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு நீண்ட கால துன்பத்திற்கும் தொந்தரவுகளுக்கும் அவர்கள் ஆளாகி இருக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு பாடத்தை நாங்கள் இதிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். அதே போன்றுதான் ஹஸ்ரத் அபூ தாலிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரம் என்பதும் தீனுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை வளர்த்தெடுக்கின்ற பாதையிலே அவர்களுடைய உன்னத தியாகம் என்பது, அர்ப்பணம் என்பது நிகரில்லாத ஒன்றாக இருக்கின்றது. அவர்களுடைய அந்த உதவிக்கரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்காமல் விட்டிருந்தால் நிச்சயமாக இந்த மார்க்கம் அதனுடைய ஆரம்பத்தில் இருந்து இதனுடைய வளர்ச்சி, அதாவது வீழ்ச்சி கண்டிருக்கும். அந்த உயரிய அந்த வேகத்தை அது எட்டிக்கொள்ளாமல் இருந்திருக்கும். எனவேதான் இவர்களுடைய தியாகங்கள் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற விடயங்கள், மார்க்கத்திலே நாங்கள் நிலையாக இருக்க வேண்டும். துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது நாங்கள் அவைகளை கண்டு பின்வாங்கி விடாமல் நிலையாக இருக்க வேண்டும். மார்க்கத்துக்காக நாங்கள் தியாகங்கள் அர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் நாங்கள் ரஜப் மாதம் இருபத்தி ஏழாம் தினத்திலே பேசத் என்ற முக்கியமான நிகழ்வை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இந்த ஒரு தினம் இஸ்லாமிய வாழ்க்கையிலே இடம்பெற்றிருக்காவிட்டால் நிச்சயமாக மனித இனம், மாநில சமூகம் இருளின்பாலும் அநீதியின்பாலும் அக்கிரமங்களின்பாலும் அனாச்சாரங்கள் பஞ்சமா பாதகங்களின்பாலும் இந்த மனித சமூகம் தள்ளப்பட்டிருக்கும். இன்று உலகை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற போது உலகத்திலே வாழுகின்ற அதிகமான மனிதர்கள் இறைவனுடைய அறிவை, இறைவனை பற்றிய அறிவை, மார்க்க அறிவை, அந்த மனிதன் மனித புனிதனாக வாழ்வதற்கு என்ற அந்த விடயத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை வருகிறது என்று சொன்னால், இன்றைய அதாவது ரஜப் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தினத்தில் அந்த இடம் நகர்ந்த நிகழ்ந்த அந்த வேதத்தின் அருளினாலே அன்று உதித்த அந்த சூரியனுடைய ஒளி கதிர்கள் அந்த ஒளி பிரவாகத்தின் மூலமாகத்தான் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்கின்றோம். இந்த நபி அவர்களுடைய அந்த நுபுவத் என்பது மனிதனை அவனுடைய பரிபூரணம் என்று சொல்லுகின்ற கமால் என்ற அந்த நிலையை அடைவதற்கு அவனுக்கு நேரிய வழிகாட்டலை வழங்குவதற்காகத்தான் அந்த நுபுவத் இடம்பெற்றது. அதே போன்றுதான் இந்த மாநில சமூகத்தில் ஏற்படுகின்ற அநீதிகள், அட்டூழியங்கள், அக்கிரமங்களுக்கு மத்தியில் நீதியை, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக இந்த நுபுவத் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதுவும் அந்த நுபுவத்தினுடைய உயர் இலட்சியங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த நுபுவத் எதற்காக மனித சமூகத்துக்கு வழங்கப்பட்டது என்று சொன்னால், சென்ற காலங்களில் சமூகங்களில் வந்த அதாவது சமயங்கள், மார்க்கங்கள், இறைவன் வாயிலிருந்து கொடுக்கப்பட்ட போதனைகள் எல்லாம் திரிவு திரிவுக்குட்படுத்தப்பட்டு அவைகள் மாற்றப்பட்டு இருந்தபோது அவைகளை மீள சரியான பாதைக்கு அவைகளை இட்டுச் செல்லுகின்ற இறைவனுடைய போதனைகளை தூசி தட்டி சரியான அந்த கருத்துக்களை, போதனைகளை மானிட சமூகத்துக்கு வழங்குகின்ற ஒரு அமைப்பிலே தான் இந்த நுபுவத் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் நபிமார்கள் மனிதர்களை நேர்வழிப்படுத்த வந்தார்கள். அந்த பாதையிலே பல்லாயிரக்கணக்கான நபிமார்கள் வந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருத்தரும் மானிட சமூகத்திற்கு கொண்டு வந்த விடயங்களை அவர்களுக்கு எட்டி வைத்து மனிதனுக்கு அவனுடைய இருள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து அவனுக்கு ஒளிமயத்தை காட்டி, சரியான பாதையை அவனுக்கு காட்டி, அவனுக்கு அந்த இறைவனுடைய அந்த தெய்வீக அத்தாட்சியை, அந்த இத்மாமுல் ஹுஜ்ஜத்தை செய்கின்ற அமைப்பிலே தான் ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள். இறை இறுதி தூதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்காகவே தான் அந்த நுபுவத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதே போன்றுதான் இந்த நுபுவத்தினுடைய உண்மையான நோக்கங்களை நாங்கள் அதனுடைய தத்துவங்களை அறிகின்ற போது மனிதனை ஒரு பண்பாடுள்ள ஒழுக்கம் உள்ள அவனை வளர்த்தெடுக்கின்ற அவனுக்கு உள பக்குவத்தையும் அவனுடைய ஆன்மீக ரீதியான அவனுடைய பாகத்தையும் பக்கத்தையும் அவனுக்கு செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்தி அவனை நெறிப்படுத்துகின்ற அமைப்பிலே தான் நபிமார்களுடைய நபுவத் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக எமது தூதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நுபுவத்தும் அமைந்திருக்கின்றன. அதே போன்றுதான் அவர்கள் மானிட சமூகத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற வகையிலே அவர்கள் இந்த மானிட சமூகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மனிதர்களுக்கு நரகத்தை கொண்டும் அவர்களுக்கு சுவனத்தை கொண்டும் மனிதர்களுக்கு நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இவைகளை தாண்டி இன்னும் நாங்கள் பார்க்கின்ற போது சென்ற காலத்தில் வந்த நபிமார்களுடைய அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரலை முழுமைப்படுத்துகின்ற ஒருவராக அவர்கள் மேற்கொண்டு வந்த அந்த இலக்குகளை, இலட்சியங்களை, அந்த பயணங்களை முடிவுறச் செய்கின்ற, அதனை பூர்ணப்படுத்துகின்ற அமைப்பிலேதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த நாற்பதாவது தினத்தில் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு நுபுவத் வழங்கப்பட்டிருக்கிறது. ரஜப் மாதத்தின் இருபத்தி ஏழாவது தினத்தில் அவர்கள் புனிதமிகு அல் குர்ஆனின் முதல் ஐந்து ஐந்து அத்தியாயங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற அந்த புனிதமிகு திருமறை வசனங்கள் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டு அவர்கள் இந்த பதவிக்கு, இந்த முக்கியமான பணிக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். எனவேதான் இந்த நாளிலே நாங்கள் இறைவன் அளித்த இந்த மாபெரிய அருட்கொடையை நினைத்து நாங்கள் மனம் மகிழ்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அல்லாஹ்வுக்கு இதற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த நுபுவத், இந்த பேசத் கொடுக்கப்படாமல் விட்டிருந்தால் மானிட சமூகம் இன்று பாரிய ஒரு இருளடைந்த ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நுபுவத்தினுடைய அருமையை பெருமதியை விளங்கிய கூட்டங்களில் எங்களையும் ஆக்கியார்கள் ஆக்கியருள் புரிவானாக. அந்த நபியை முறையாக சரியாக பின்பற்றி வாழ்ந்து அவர்கள் மீது மஹப்பத் கொண்ட கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். ஸதகல்லாஹு அலிய்யுல் அஸீம்.
اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم.
بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا أبي القاسم المصطفى محمد
اللهم صل على محمد وآل محمد وعجل.
وآل محمد وآله الطيبين الطاهرين، سيما علي أمير المؤمنين وحبيبته الزهراء المرضية والحسن والحسين سيدي شباب أهل الجنة، وعلي بن الحسين زين العابدين، ومحمد بن علي الباقر، وجعفر بن محمد الصادق، وموسى بن جعفر الكاظم، وعلي بن حسين زين العابدين، ومحمد بن علي الباقر، وجعفر بن محمد الصادق، وموسى بن جعفر الكاظم، وعلي بن موسى الرضا، ومحمد بن علي الجواد، وعلي بن محمد الهادي، والحسن بن علي الزكي العسكري، والحجة بن الحسن القائم المهدي، صلوات الله عليهم أجمعين.
اللهم صل على محمد وآل
أوصيكم عباد الله بتقوى الله. மேலான சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை அல்லாஹ்வுடைய அச்சத்தை, தக்வாவை சகல நிலைகளிலும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் கடைபிடித்து நடக்குமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி அருளப்பட்ட நுபுவத் மானிட சமூகத்திற்கு மாபெரும் அருளாக இருக்கின்றது. இந்த அருளை ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்தி சரியான பாதையில் அவன் செல்ல வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கின்றான். எங்களை சார்ந்த, எங்களோடு எங்களை போன்று உண்ணுகின்ற, உறங்குகின்ற, எங்களை போன்று வாழுகின்ற எமது சமூகத்தை, மானிட சமூகத்தை சேர்ந்த ஒரு மனிதனை எங்களுக்கு அல்லாஹ் தஆலா நபியாக அனுப்பி இருக்கின்றார். பாதல்லாஹு உம்மியின், அவன் எங்களை சார்ந்த மனித சமூகத்தை சேர்ந்த ஒருவரைத்தான் நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கின்றார். எனவே நாங்கள் மனித குணங்களை கொண்டவர்கள், அவர்களை போன்ற ஒரு நிலையில் உள்ளவர்கள். எனவே எங்களுக்கு இருக்கின்ற உணர்வுகள், எங்களுக்கு இருக்கின்ற ஏனைய மனித குணவியல்புகள், இந்த நிலைகளில் நாங்கள் எவ்வாறு ஒரு மனித புனிதராக வாழ முடியும் என்பதை எங்களுக்கு எடுத்துணர்த்துகின்ற வகையிலே தான் அல்லாஹ் தாலா அந்த மாமனிதரை எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார். ஒரு அருமையான ஹதீஸிலே சொல்லப்படுகின்ற விடயங்களை நாங்கள் சரியாக எடுத்து நடப்போமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நுபுவத்துக்கு, அந்த நுபுவத் கொண்டிருக்கின்ற நோக்கத்தை நாங்கள் அடையக்கூடியவர்களாக மாறலாம். ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸுல் குத்ஸியிலே சொல்லப்படுகின்ற விடயத்தை இவ்வாறு கூறுகின்றார்கள். இன்னி வதாத்து ராஹத ஃபில் ஜன்னதி. இறைவன் சொல்லுகின்றான், நான் மனிதனுக்கு இதமான அமைதியான ராகத்தான வாழ்க்கையை அவனுக்கு சுவனத்திலே நான் வைத்திருக்கின்றேன். ஆனால் வஹும் யத்லுபூனஹா ஃபித் துன்யா, அந்த சுகத்தை இன்பத்தை மனிதர்கள் துன்யாவிலே அடைந்து கொள்வதற்கு, துன்யாவிலே அனுபவித்துக் கொள்வதற்கு விரும்புகின்றார்கள். அதே போன்று இன்னி வதாத்துல் இல்ம ஃபில் ஜூஇ வல் ஜுஹ், அறிவை ஞானத்தை பசியிலும் முயற்சியிலும் கடினமாக உழைத்து கஷ்டப்பட்டு படிக்கின்ற அந்த நிலையிலும் தான் நான் வைத்திருக்கின்றேன். ஆனால் மனிதர்கள் வஹும் யத்லுபூனஹு ஃபி ஷர்இ, அவர்கள் வயிறு நிரம்பிய நிலையில் அறிவை ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். அதே போன்று இன்னி வதாத்துல் இஸ்ஸத ஃபீ கியாமில் லைலி வ ஃபீ கியாமில் லைல், நான் மனிதர்களுக்கு கண்ணியத்தை, கௌரவத்தை, உயர்வை இரவுகளில் நின்று வணங்குகின்ற அந்த வணக்கங்களிலே நான் வைத்திருக்கின்றேன். ஒன்னாசு யதுல்பூனஹா ஃபீ அப்வாபிஸ் ஸலாத்தீன், அந்த கண்ணியத்தை உயர்வை மனிதர்கள் ஆட்சியாளர்களில், தர்பார்களில், அவர்களுடைய மாளிகைகளில் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், அங்கு அதை பெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். இன்னி வதாத்து ரஃபாத வ தரஜத ஃபி தவாது, ஒரு மனிதனுடைய உயர்வை மேலாண்மையை நான் அந்த மனிதன் கொள்ளுகின்ற பணிவுத்தன்மையிலே தான் வைத்திருக்கின்றேன், பணிவான வாழ்க்கையிலே தான் வைத்திருக்கின்றேன் என்று இறைவன் கூறுகின்றான். ஒன்னாசு யதுல்பூனஹா ஃபி தகப்புர், மனிதர்கள் அதனை பெருமையிலும் அகங்காரத்திலும் மமேதையிலுமே அதனை தேடுகிறார்கள். தான் பெருமையோடு வாழ்கின்ற நிலையில் தான் நாம் உயர்ந்த ஒரு உன்னதமான கண்ணியமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மனிதர்கள் நினைக்கின்றார்கள். அதே போன்று இறைவன் சொல்லுகின்றான், இன்னி வதாத்து இஜாபத்த துஆ, துஆக்களை அங்கீகரிக்கின்ற அந்த திறவுகோலை நான் ஃபீ லுக்மத்தில் ஹலால், ஹலாலாக சம்பாத்தியம் செய்து உண்ணுகின்ற அந்த உணவிலே நான் வைத்திருக்கின்றேன். ஆனால் ஒன்னா சேதுல் ஊனஹா ஃபில் கீலி வல் கால், ஆனால் மனிதர்கள் அதனை அதை கூறி இதை கூறி அவ்வாறான இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் தங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதே போன்றுதான் இன்னி வதாத்துல் கினா ஃபில் கனாஅத்தி, நான் செல்வத்தை மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே கொள்ளுகின்ற சிக்கனத்தை போதும் என்ற அந்த மனப்பான்மை கொண்ட வாழ்க்கையிலே நான் வைத்திருக்கின்றேன். ஒன்னா சேத்துல் ஃபீ கஸ்ரத்தில் மஅரூத், மனிதர்கள் அதாவது சொத்துக்களை செல்வங்களை சேகரித்து அதிகமான செல்வங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்திலேதான் அந்த செல்வத்தை அவர்கள் தேடிக்கொள்கிறார்கள். வலம் யஜிது அபதன், இங்கு சொல்லப்பட்ட எதனையுமே அவர்கள் அடைந்து கொள்ள மாட்டார்கள் என்று அந்த ஹதீஸுல் குத்ஸியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் கூறியதாக மனிதர்களுக்கு இந்த அறிவுரையை வழங்கியிருக்கிறார்கள். எனவேதான் மனிதன் ஒரு மனிதன் புனிதனாக வாழ்வதற்கு மிகச் சிறந்த வழிகாட்டல் இவைகளில், இந்த வாழ்வின் தத்துவங்களில் இவைகளில் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த நாட்கள், குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேசத் கொடுக்கப்பட்ட இந்த நாள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்களில், குறிப்பாக இந்த நாளில் நாங்கள் அவர்களை, நபி அவர்களை சரியாக பின்பற்றி வாழ்ந்த கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ஸப்ர். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.